Hi friends, welcome back to our channel JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிற ஹேர் டை பார்த்தீங்கன்னா, எவ்வளோ முடி வெள்ளையாக இருந்தாலுமே நல்ல மறைச்சி சூப்பரான ஒரு ரிசல்ட் தரும், நல்ல கருமையாக மாறும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த கிளைமேட்டில் பொதுவாகவே ஹேர் டை போட்டு ரொம்ப நேரம் வச்சுருக்க முடியாது, கோல்ட் ஆகும். ஸோ இந்த ஹேர் டையை பொறுத்த வரையும் நம்ம சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ஸ் வந்து குளிர்ச்சி ஆகாமலும் எல்லாருமே ஈஸியாக பயன்படுத்திக்கலாம், அந்த லெவல் எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஹேர் டை ப்ரிப்பரேஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போல்லாம் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலைகள் தான் யூஸ் பண்ணுறேன். கற்பூரவள்ளி இலை, ஓமவல்லி இலைன்னு சொல்லுவோம். இந்த இலைகள் வந்து பொதுவாகவே எல்லார் வீட்டில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது நம்ம ஹேருக்கு பயன்படுத்துறதுனால. தலையில் அந்த ஸ்கேல்பில் வந்து இச்சினஸ், இரிட்டேஷன் மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இல்லை பொடுகுனால அரிப்பு இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட சாறு பார்த்திங்கன்னா நம்ம ஹேருக்கு பயன்படுத்துறதுனால நல்ல கருமை நிறத்தை தரும். ஹேர் டையாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணும்போது இன்னுமே நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். இந்த கற்பூரவள்ளி இலைகள் சேர்க்கறதுனால இன்னொரு பெனிஃபிட் வந்து நிறைய பேருக்கு அந்த கோல்ட் ஆகும். ஹேர் டை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம்லாம் வச்சுருக்க முடியாது. ஸோ அந்த கோல்டு பிரச்சனை, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க சேர்க்கறதுனால இந்த தலையில் நீர் கோர்த்துக்கிறது, தலைவலி மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். இது நம்ம 15லேருந்து 20 இலைகள் வரையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இந்த இலை மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக ஒட்டி இருக்கும். ஸோ இது மாதிரி பூச்சி டஸ்ட்டெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா 2-3 தடவை கூட நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த இலைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது நம்ம சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் எடுத்திருக்கேன். சின்ன பீட்ரூட்னால நான் வந்து ஃபுல் பீட்ரூட் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பெருசாக எடுக்கிறீங்க அப்படின்னா பாதி பீட்ரூட் சேர்த்தாலே போதும். இந்த பீட்ரூட்டை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். டேரெக்டாக கட் பண்ணியும் சேர்க்கலாம். பட் துருவி சேர்க்கும் போது நம்ம இப்போ அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக கிடைக்கும். பீட்ரூட் சேர்க்கறதுனால நம்ம ஹேர் டைலேருந்து கலர் நல்லா ரிலீஸ் ஆகும். முடிகளில் அப்ளை பண்ணும்போது நல்லா அந்த நிறம் பிடிச்சி ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ் அண்ட் நியூட்ரியன்ஸ் எல்லாமே நம்ம ஹேரை நல்லா ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கிறதுக்கும் முடிக்கு நல்ல ஷைனிங்கான டெக்ஸ்சரும் தரும். அதோடு இது ஹேர் க்ரோத்தையும் இம்ப்ரூவ் பண்ணும். இப்போ வந்து இந்த பீட்ரூட்டை கிரேட்டர் வச்சு நல்லா துருவி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா ஒரு மிக்சர் ஜாரில் பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இலைகளை முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படியே சேர்க்காம ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிச்சு சேர்க்கும்போது நல்ல சாறு கிடைக்கும் உங்களுக்கு. ஆட் பண்ணிவிட்டு இந்த துருவி வச்சுருக்க பீட்ரூட்டையும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். இதை அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம். இதுலேருந்து வரக்கூடிய அந்த லிக்விடே நமக்கு வேணும். அதனால் திக்காக எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து எடுத்திருக்க கிளாஸில் பார்த்தீங்கன்னா அரை கிளாஸ்க்கு கொஞ்சம் குறைவாக தான் ஆட் பண்ண போகிறேன். நல்ல ஒரு திக்கான எக்ஸ்ட்ராக்ட் எடுக்கணும். அதனால் கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க.
இப்போ வந்து நான் அரைச்சி கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த லிக்விடை வந்து நம்ம அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டீ ஃபில்டர் வச்சு நல்லா வந்து அழுத்தி ஃபுல்லாக இருக்கிற எல்லா எக்ஸ்ட்ராக்ட்டும் எடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் கட் பண்ணி சேர்க்க போகிறீங்க பீட்ரூட்டுன்னா, சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் கட் பண்ணி ஆட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த பீட்ரூட்டையும் கற்பூரவள்ளி இலைகளை மட்டும் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து பீட்ரூட் சரியாக அரைப்படாது. இது கம்ப்ளீட்டாக நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த லிக்விட் பாருங்கள், இந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்து இந்த அளவு நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த எக்ஸ்ட்ராக்ட் நல்லா வந்து திக்காக இருக்கும்போது தான் நெக்ஸ்ட்டு நம்ம சேர்க்க போகிற இன்க்ரீடியண்ட்டோட மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு டார்க் ஷேட் கிடைக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இதுக்கு நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இரும்பு பாத்திரம் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த ஹேர் டையை நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்க போகிறது கிடையாது. இதில் நான் இப்போ ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கருஞ்சீரக பொடி. இந்த பவுடர் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கலோஞ்சி சீட்ஸ், அதாவது கருஞ்சீரகம் உங்களுக்கு எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், ப்ரொவிஷன் ஸ்டோர்லலாம் கூட கிடைக்குது ஈஸியாகவே. நீங்கள் இந்த மாதிரி டேரெக்டாகவே கருஞ்சீரகமாக வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பவுடர் பண்ணாமல் ஒரு கடாயில் ஆட் பண்ணிவிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வறுப்பட்ட பிறகு ஒரு ஸ்மெல் வரும். அந்த வாசனை வந்த பிறகு ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பேக்கெட்டாகவே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதாவது பவுடர் பண்ணியே கிடைக்குது கருஞ்சீரக பொடி. ஸோ இந்த மாதிரி வாங்கியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது, முடிக்கு நல்ல நேச்சுரலாகவே நல்ல ஒரு பிளாக் ஷேடு தரும். வேர்க்கால்கள்லேருந்தே முடியை கருமையாக மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. இது வந்து நான் ஆல்ரெடி வறுத்து பவுடர் பண்ணி வச்சதை தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு எப்படி அவைலபிளாக இருக்கோ, எது கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கருஞ்சீரக பொடி சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் சேர்க்குறது நீலி அவுரி பொடி, அதாவது அவுரி பொடின்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் இண்டிகோ பவுடர். இந்த அவுரி பொடி நான் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு இந்த 2 பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவுரி பொடி நல்ல ஒரிஜினலாக பிராண்டடாக வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு க்ரீன் டார்க்காக இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கும் அந்த பவுடர். அதோட வாசமே நல்ல ஒரு இலை வாசம் தெரியும். நீங்கள் வந்து இதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போதே அந்த லீஃபோட வாசனை வந்து தெரியும் நல்லாவே. அதே மாதிரி எப்போ அவரி பொடி நீங்கள் யூஸ் பண்ணாலும் அந்த பவுடரை போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா ஏர்டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் காற்று பட்டாலே அதோட கலரும் மாறிடும். நீங்கள் தலையில் அப்ளை பண்ணாலும் முடியல பிடிக்காது, ரிசல்ட்டும் கிடைக்காது. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த சொல்யூஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த லிக்விடை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கட்டி கட்டியாக இல்லாத மாதிரி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக வர அளவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவுரி பொடி உங்கள் ஹேர் லென்த்து பொறுத்து நீங்கள் வந்து இதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் பண்ணிடாதீங்க, நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்கணும். இல்லைனா வந்து நீங்கள் முடியில் அப்ளை பண்ணும்போது அப்படியே முகத்துலலாம் வழிஞ்சு வரும். ஸோ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த ஹேர் டை மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம உடனே அப்ளை பண்ண வேண்டாம், ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். ஒரு 15 நிமிஷம் போல் நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த ஹேர் டை மிக்ஸ் பண்ணி வச்சு 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹேரில் அப்ளை பண்ணும்போது முடி நல்லா க்ளீனாக இருக்கணும். கண்டிப்பாக ட்ரையான ஹேரில் போடணும். கொஞ்சம் கூட எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கக்கூடாது. ஸோ ஒரு நாள் முன்னாடியாவது ஹேர் வாஷ் பண்ணி நல்லா க்ளீனான ஹேரில் வந்து போட்டு விடுங்க. இந்த ஹேர் டை அப்ளை பண்ண பிறகு ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் கூட விடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே குளிர்ச்சியாகக்கூடிய பொருள் இல்லை. ஸோ கோல்டு பிடிக்காது. நீங்கள் தாராளமாக எவ்வளோ நேரம் வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கலர் நல்லா வந்து உங்கள் ஹேரில் நரைமுடிகளில் பிடிக்கும். அதுக்கப்புறமா நல்லா ட்ரை ஆன பிறகு நார்மலாக வந்து வெறும் தண்ணி வச்சு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பூ ஷியக்கா எதுவுமே போட வேண்டாம். சில பேர் வந்து அவரி பொடி சேர்க்கறதுனால ஹேர் கொஞ்சம் ட்ரை ஆகுது, ரஃப்பாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான அந்த கற்றாழை ஜெல் ஆட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பீட்ரூட்டும் கற்பூரவல்லியும் சேர்த்து அரைக்கும் போது அந்த பீஸையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணிக்கு பதிலாக அதை ஆட் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டில் கிடைக்கிற அந்த ரெடிமேட் ஆலோவேரா சேர்க்குறீங்கன்னா அது வந்து ஒரு ஸ்பூன் லாஸ்ட்டாக ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி சேர்க்கும் போது முடி வறண்டு போகாது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கொஞ்சமாக நிறைய முடி இருக்குது, கிரே ஹேர் வந்து அங்கங்கே தான் இருக்குது அப்படின்னா ரொம்பவே சீக்கிரமாக முதல் தடவையிலேயே நீங்கள் ரிசல்ட் பார்ப்பீங்க. நிறைய முடிகள் நரைச்சிருக்கு, தலை முழுக்க நரைமுடிகள் இருக்குன்னா இந்த ஹேர் டையை ஸ்டார்டிங்கில் மட்டும் வாரத்தில் ஒரு நாள்னு பயன்படுத்துங்க. அதுக்கப்புறமா நல்ல முடியில் வந்து அது பிடிச்ச பிறகு நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணாலே போதும். அந்த அளவு எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.